தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கம் சார்பில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு கோடைக்கால கிரிக்கெட் பயிற்சி முகாம் மாவட்டம் முழுவதிலுமிருந்து 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அங்கீகாரத்துடன் தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கம் சார்பில் தூத்துக்குடியில் ஆண்டுதோறும் மாணவர்களுக்கான கோடைக்கால கிரிக்கெட் பயிற்சி நடைபெறும். கடந்த 2 ஆண்டுகளாக கொரோனா தொற்று காரணமாக கிரிக்கெட் பயிற்சி நடைபெறவில்லை. இந்த ஆண்டு கோடைகால கிரிக்கெட் பயிற்சி தூத்துக்குடி விகாசா பள்ளியில் துவங்கியுள்ளது. இந்த பயிற்சி முகாமை தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர் சிவகுமார் துவங்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளர் விக்னேஷ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கிரிக்கெட் பயிற்சி அளித்து வருகிறார். இதில் பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் உள்ளிட்ட தொழில்நுட்ப பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. மேலும் 15 நாள் நடக்கும் இந்த பயிற்சி முகாமில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயிற்சிகள் பெற்று வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் பாஸ்கர், அப்பாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க அங்கீகாரம் பெற்ற தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கம் சார்பில் சான்றிதழ் வழங்கப்படும் என கிரிக்கெட் சங்கம் இணைச் செயலாளர் கிறிஸ்பின் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் ஒப்புதலோடு தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கம் நடத்துகின்ற இந்த கோடை கால பயிற்சி முகாமிற்கு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளர் திரு எஸ் விக்னேஷ் அவர்கள் இன்று முதல் 15 நாட்களுக்கு இந்த விகாசா பள்ளி மைதானத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் நடத்துகிறார். இந்த கோடைக்கால பயிற்சி முகாமில் எப்படி பேட் செய்வது, எப்படி பந்து வீசுவது, எப்படி ஃபீல்டிங் செய்வது என்று தொழில்நுட்ப மூலியமாக சிறந்த வல்லுநராக பயிற்சி அளிக்கிறார். சுமார் கடந்த 2 வருடங்களாக கோவிட் காரணமாக இந்த பயிற்சி முகாம் நடைபெறவில்லை. மீண்டும் இந்த வருடத்திலிருந்து மாணவர்களுடைய உற்சாகத்தின் பேரிலையும் சுமார் 100 மாணவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் முழுவதும் திருச்செந்தூர், விளாத்திக்குளம், சாத்தான்குளம், உடன்குடி, கோயில்பட்டி மற்றும் சுற்றுவட்டத்திலிருந்து மாணவர்கள் 100 பேர் பங்கு கொள்கிறார்கள். இந்த முகாமானது இன்று முதல் 15 நாட்களுக்கு இலவசமாக தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கம் நடத்துகின்றது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலே மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டாக போட்டு பழக வேணாம், புரியுதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.